வணக்கம் அன்பர்களே. சென்ற பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்ம ராசி நேயர்களுக்கு கோச்சார பலன் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தோம். அந்த வரிசையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னி ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கோச்சார rasipalan எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னி ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு மிகவும் சிரத்தையுடன் படிக்க வேண்டிய காலகட்டம் இது. அறிவியல், தொழில்நுட்பம், விண்வெளி ஆராய்ச்சி, மருத்துவம் போன்ற துறைகளில் படிக்கும் மாணவர்கள் இந்த வருடம் சிறப்பாக அமைந்து பரிசும் பாராட்டும் பெயர் புகழ் அடைவார்கள். அதே சமயத்தில் படிப்பு விஷயமாக வெளிநாடு அல்லது வெளி மாநிலமோ அல்லது ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் நல்லபடியாக வாய்ப்பு அமையும். எதிர்பார்த்த விட மிக சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி ஏற்கனவே கால சூழ்நிலை சந்தர்ப்ப காரணமாக படிப்பை தொடர முடியாமல் இடையில் நிறுத்திய மாணவர்கள் இந்த வருஷம் மீண்டும் கண்டினியூ பண்ணுவாங்க. விட்ட இடத்துலேருந்து தொடங்கி படிப்பை முடி முழுமைப்படுத்துவாங்க இந்த வருஷம். அதே மாதிரி ஏற்கனவே படிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்க முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்றவங்களாம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் முழுமை அடையும். அதாவது கல்வியில் இந்த வருஷம் kannirasiக்கு முழுமை அடையும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா kannirasiயை சேர்ந்த அன்பர்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு இந்த வருஷம் நல்லாயிருக்கு. அடுத்து kannirasiயை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் மற்றும் பொருளாதாரம் இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, தொழிலில் உள்ள பழைய தடைகள் நீங்கும், ஏற்கனவே இருந்த சிரமங்கள்லாம் மறையும், தொழிலாளர்களுக்கு நல்ல சம்பள உயர்வும் மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கைகூடும். ஏற்கனவே ஒரு தொழிலை செஞ்சுட்டு இருக்கோம், அந்த தொழிலை சொந்தமாக செஞ்சால் என்னான்னு ஆசைப்படுறவங்களுக்கு, விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வருஷம் அந்த தொழிலை சுயமாக செய்கிறதுக்கு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தேடி வரும். அதே சமயத்தில் kannirasiயை சேர்ந்த அன்பர்கள் அரசு உத்தியோகம் புரியவர்களாக இருந்தால் இந்த வருஷம் பதவி உயர்வு, நினைத்த இடத்தில் இடமாற்றம் போன்றவெல்லாம் கிடைச்சி மகிழ்ச்சி அடையக்கூடிய தருணம் உண்டாகும். தொழில் விஷயத்தை பொறுத்தவரை இந்த வருஷம் kannirasiக்கு புதிய உத்வேகம் உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்துவாங்க. நல்ல விசுவாசமான வேலை ஆட்கள்லாம் கிடைப்பாங்க. தொழிலில் புது புது யுக்திகள்லாம் புகுத்தி தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும்.
புதிய தொழில் ரீதியான கூட்டாளிகள்லாம் சேருவாங்க. அவங்க மூலியமாக நமக்கு பரிசு, அதாவது வளர்ச்சி, உயர்வு, செல்வ செழிப்பு இதெல்லாம் கூட உண்டாகும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கருவிகள் விற்பனை செய்கிறவங்க அல்லது தயாரிக்கிறவங்க, நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஸ்டேஷ்னரி ஐட்டங்கள் வியாபாரம் செய்யும் kannirasi நேயர்கள், மருந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், மருந்து சம்பந்தமான தயாரி மருத்துவ மருத்துவத்துக்கு தேவையான கருவிகள் தயாரிப்பவர்கள், மருந்து தயாரிப்பவர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து kannirasiக்காரர்களுக்கு நல்ல லாபமும் வளர்ச்சியும் உயர்வும் உண்டாகும் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. இந்த மாதிரி துறையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இருந்தால் அவங்க முதலாளிகிட்ட மதிப்பு, மரியாதை, கௌரவம், முன்னுரிமை இதெல்லாம் கூட இந்த வருஷம் நல்லா கிடைக்கும். பொதுவாக இந்த வருஷம் kannirasiயை பொறுத்தவரையிலும் தொழிலாளர் தொழில் விஷயத்துலையும் சரி, பொருளாதார விஷயத்துலையும் சரி மகிழ்ச்சியான உயர்வான வருஷமாக இருக்கும். அதிக ஊதியம் கிடைக்கும். அதை விட அதிகமான உழைப்பையும் கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். இருந்தாலும் நல்லா ஊதியம் கிடைக்கிறனால ஒரு ஆறுதல் இருக்கும். ஆவணி மாதம், சித்திரை மாதம், ஆவணி மாதம், மார்கழி மாதம், மாசி மாதம், இந்த நாலு மாதத்தில் மட்டும் தொழில் விஷயத்தில் புது முயற்சி கொஞ்சம் பார்த்து எடுங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு எடுங்க. ஏன்னா அந்த மாதத்தில் வந்து நல்லதை விட தொழில் விஷயத்தை பொறுத்தவரைக்கும் கெட்டது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். திரும்பி சொல்கிறேன், சித்திரை, ஆவணி, மார்கழி, மாசி இந்த நாலு மாதம் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து kannirasiயை சேர்ந்த அன்பர்களின் குடும்ப வாழ்க்கை இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். ஏதேனும் சூழ்நிலை சந்தர்ப்ப காரணமாக பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த வருஷம் ஒன்று சேர்ந்து இனிய இல்லறமாக மாறும். நீண்ட காலமாக திருமணமாகாமல் மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய kannirasiயுடைய சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வருஷம் நல்ல விதத்தில் திருமணம் அமையும். அந்த திருமணம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். அதான் ஒரு மகிழ்ச்சியானது. அதே சமயத்தில் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருஷம் மருத்துவம் பார்த்தீங்கன்னாக்க உடனே புத்திர பாக்கியம் உண்டாகும். ஏன்னா இந்த வருஷம் வந்து அதுக்குண்டான கிரக அமைப்புகள் மிக மிக சாதகமாக இருக்குது.
அதே சமயம் ஏற்கனவே குழந்தை இருக்கவங்க தன் பிள்ளைகள் நன்றாக படிப்பதினாலும், நல்ல வேலை அமைப்பு அமைவதனாலும், தன் பிள்ளைகளுக்கு நீண்ட காலமாக தடைப்பட்ட காரியங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி அமைவதனாலும், தன் பிள்ளைகளுக்கு திருமணம், காதணி விழா, பூப்பு நீராட்டு விழா போன்ற விசேஷ விழாக்கள் நடத்துவதும் ஆகி பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய, சந்தோஷம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இருக்கும். kannirasiயை பொறுத்தவரை இதெல்லாம் இருக்குது. அதே சமயத்தில் kannirasiயை சேர்ந்த அன்பர்கள் அவருடைய தாயோட ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னு கேட்டினா இந்த வருஷம் kannirasiயை சேர்ந்த அன்பர்களுக்கு தாயார் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தாயினோட உடல்நிலை கருதி மன வருத்தப்பட நேரிடும். அவங்களுக்கு சின்ன வியாதி வந்தாலும் உடனே கவனிச்சுங்க. அதுலேயும் கபம், கபம்னா சளி, மூச்சு திணறல், சுவாச பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனை வந்தால் உடனே கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு சிலேத்ம குற்றம், அதாவது நீரால் வரக்கூடிய வியாதிகள் உண்டாகும். அதே சமயத்தில் தகப்பனார் ஆரோக்கியம் மேம்படும். அப்பா kannirasi சேர்ந்தவங்க அப்பாவுக்கு யாருக்காவது முன்னாடி உடம்பு சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்குன்னா இந்த வருஷம் சரியாகும். அம்மாவுக்கு சரியில்லை, அப்பாவுக்கு நல்லா இருக்குது. இது எப்படி இருக்குது? கொஞ்சம் மாற்றம் தான் வரும். தகப்பன் வழி பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது இந்த வருஷம் சாதகமாக முடியும். அங்காளி பங்காளி உறவுகள் மேம்படும். தகப்பன் வழி உறவுகள் ஒன்று சேர்ந்து குலதெய்வத்திற்கோ அல்லது ஊர் எல்லை தெய்வத்திற்கோ அல்லது உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கோ ஒரு பூசை போட்டு அணுகு அனுகிரகம் பெறக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அதே சமயத்தில் kannirasiயை சேர்ந்த அன்பர்கள் பித்ரு தோஷம், மாதுரு தோஷம், பிதிரு தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அதற்கு இந்த வருஷம் பரிகாரம் செய்தால் அது முழுமையாக குணமாகும். அந்த பரிகாரம் சரியாகும். உங்கள் தோஷம் உங்கள் பிள்ளைகளையோ பேர பிள்ளைகளையோ பாதிக்காமல் உங்களோட அது முடிவு பெறும். இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து எடுக்கக்கூடிய பரிகாரம் முழுசாக வேலை செய்யும். அதே சமயத்தில் இந்த வருஷம் kannirasiக்கு ஒரு தரமான மகிழ்ச்சிகரமான நான் வருஷமாக இருக்கும். குடும்பத்தில் சேர்ந்து போயிட்டு ஒரு இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலாலாம் போயிட்டு அவருடைய பாக்கியம் உண்டாகும். பொதுவாக இந்த வருஷம் kannirasiயை பொறுத்தவரையிலும் பொது பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழில் உயர்வு நல்லாயிருக்கும். புதிய உறவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பழைய நண்பர்கள்லாம் இப்போ வந்து சந்திக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். தெய்வ பலம் கைகூடும். சுயஜாதகத்தில் கூடிய தோஷங்கள் அனைத்தும் இந்த வருஷம் அதுக்குண்டான முயற்சி எடுத்து பரிகாரம் செய்தால் முழுமையாக சரியாகும். kannirasi சேர்ந்தவங்களுக்கு பழைய வியாதிகள் எதுன்னு இருந்தாலும் இந்த வருஷம் மருத்துவம் பார்த்திங்கன்னா அது முழுக்க சரியாகும். இப்படி நல்ல பலன்கள்லாம் இருக்குது. பொதுவாக அந்த வருஷம் kannirasiக்கு பொது பலன் நல்லாவே இருக்குது. இதுக்கு ஜாதகத்தில் நன்மை இருக்குது, தீமை இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த kannirasiயை சேர்ந்தவங்களுக்கு தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்க வழிபட வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனீஸ்வரன் கோயில். தேய்பிறையில் வரக்கூடிய சனிக்கிழமையோ அல்லது தேய்பிறை அஷ்டமியோ அல்லது உங்கள் ஜாதகத்தில் என்னைக்கு போய் சனீஸ்வரன் வழிபட்டால் நல்லதுன்னு பார்த்துக்கிட்டு அன்றைக்கி போயிட்டு தேனி மாவட்டத்தில் குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரன் கோயில் இருக்குது. அங்கே போய் எதிர்த்தாப்புல வாக்கியா இருக்குது. அந்த வாக்கியாவில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சனீஸ்வரனுக்கு ஒரு எட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு முடிந்தாலும் அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஊரில் வசிக்கிறீர்களோ அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் தேய்பிறை அஷ்டமி என்று காலபைரவருக்கு நல்ல நெல்லில் எட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தினமும் காகத்திற்கும் பைரவ வாகனத்திற்கும் அன்னம் விடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு காலில் செருப்பு இல்லாமல் நடந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏழை எளியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானமோ வஸ்திரதானமோ அல்லது செருப்பு வாங்கி கொடுக்கக்கூடிய காலணி தானமோ செய்யுங்கள். இப்போ இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. எல்லாமே செய்யணும்னு முடியாது, எதெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சு வரும் பொழுது இந்த kannirasi சேர்ந்தவங்களுக்கு தீய பலன்கள் குறைந்து நன்மை பலன்கள் அதிகரிக்கும். அன்பர்களே, இதுவரை ஆறு ராசிக்கு சொல்லியிருக்கோம். இதில் வந்து வெறும் ராசி பலனை மட்டும் பார்க்காதீங்க, உங்கள் லக்னம் எதுன்னு பார்த்து அதையும் பாருங்கள். rasipalan லக்ன பலன் ரெண்டையும் ஒப்பிட்டு உங்களோட பலனை தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்கும் மேலே சுய ஜாதகப்படி எடுக்கக்கூடிய முடிவு மட்டுமே இறுதி முடிவாக இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு இந்த ராசி பலனை பாருங்கள். நன்றி அன்பர்களே. மற்ற ராசிகளுக்கு ஒன்று ஒன்றா மீன ராசி வரலும் பலன் சொல்கிறோம். இறுதி வரை பார்த்து பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ்ந்திட எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சிவசிவ அரகர ஓம். ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம். ஓம் சிவம் சிவம் சிவம்.